எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழர்களுடைய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கிறது நம்ம பொங்கல் திருநாளுங்க. நம்ம தமிழர் திருநாள் தை திருநாள் அது வந்து வரப்போகுது. பொங்கல்னாலே ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் கரும்பு, அப்புறம் மஞ்சள். இது இல்லாத பொங்கலே இல்லைங்க. எதுக்காக தை திருநாளை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த எல்லா பொருட்களையும் வந்து முதன்மையான பொருளாக வச்சு வந்து நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இது எல்லாத்துடைய அறுவடை காலம் அப்படிங்கிறது இந்த தை திருநாள் இது ஒட்டி தான் வரும். அதனால தான் நம்ம விவசாயத்தை போற்ற விதமாக இப்போது விளையிற பொருட்களான கரும்பு, அப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் அரிசி, இதை வச்சு தான் வந்து நம்ம பொங்கலை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. தை மாதம் பனிக்காலம் அப்படிங்கிறதுனால இப்போ ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளிலிருந்து நமக்கு பாதுகாக்கவும் சிறந்த கிருமி நாசினியாக இந்த மஞ்சள் பயன்படுது. நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒவ்வொரு பண்டிகையிலையும் பயன்படுத்திய பொருட்களுக்கு பின்னாடி ஒரு சிறந்த காரணத்தை வந்து வச்சு தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மரபுகளை வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. நாமளும் அந்த மரபு மாறாமல் பாரம்பரிய அடையாளங்களோடையும் நம்ம உறவுகளோடையும் இந்த தைத்திருநாளை கொண்டாடி நமக்கு உணவளிக்கிற விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தலாங்க.